ஆம்பூரில் போலீஸ் ஸ்டேஷன் தாக்கப்பட்டு போலீஸ்காரர்கள் மீது கல்லெறி நடந்த கலவர வழக்கில் 22 பேருக்கு தண்டனையும் மாஜி எம்எல்ஏ அஸ்லாம் பாஷாவுடைய சொத்து ஜப்தி செய்யப்படவும் கோர்ட் இன்றைக்கு உத்தரவிட்டிருக்கிறது. இந்த சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 2015ஆம் ஆண்டு வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளிக்கொண்டா காவல் நிலையம், பள்ளிக்கொண்டால அந்த அங்க இருக்கக்கூடிய குச்சிப்பாளையம் அப்படிங்கக்கூடிய பகுதியில் சேர்ந்தவர் பழனி என்பவர். அவருடைய மனைவி பவித்ரா என்பவர் காணாமல் போன வழக்குல வந்து சமீல் அகமது என்பவரிடம் காவல் நிலையத்துல, பள்ளிக்கொண்டா காவல் நிலையத்துல விசாரணை நடக்கிறது. அந்த விசாரணை முடிந்து அவர் திரும்பும் பொழுது அவர் உடல்நல குறைவு காரணமாக அவர் இறந்து விடுகிறார். அவர் இறந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, அவருடைய உடலை கொண்டு வரும் பொழுது ஷமீல் அகமது இறந்த நிலையில 500க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் என்ன பண்றாங்கன்னா, ஆம்பூர் காவல் நிலையத்தை சூழ்ந்து கொண்டு அந்த முற்றுகையிட்டு காவல் நிலையத்து மேல கல் எறிகிறது, அங்க இருக்கக்கூடிய வாகனங்களை எல்லாம் தீயிட்டு கொளுத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரம் நடக்குது. அங்க இருக்கக்கூடிய பெண் காவலர்கள்லாம் உயிருக்கு பயந்து ஓடுகிறார்கள். அது மட்டும் இல்லாம அவர்கள் மானபங்கப்படுத்தப்பட்டும். இந்த கலவரம் முடிந்ததுக்கு அப்புறம் அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட் என்ன, 2 கிலோமீட்டர் நாங்க இங்க இருந்து ஓடி போனோம் உயிருக்கு பயந்து, மானபங்கப்படுத்தப்பட்டோம், இனிமே வந்து இந்த மாதிரியான இடத்துல வந்து எங்களுக்கு டியூட்டி போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்றைய முதல்வர் ஜெயலலிதாக்கு கடிதம் எல்லாம் எழுதினார்கள். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரம் நடந்தது. அந்த வழக்குல தான் இப்போ வந்து தீர்ப்பு வந்திருக்கிறது. என்ன தீர்ப்பு கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா, இந்த பொது சொத்துக்கள் எல்லாம் சேதப்படுத்தப்பட்டு பயங்கர இழப்பீடு ஏற்பட்டது. அந்த இழப்பீடுகளுக்கெல்லாம் முன்னாள் எம்எல்ஏனுடைய அஸ்லாம் பாஷா தான் இந்த கலவரத்தை முன்னால் இருந்து தலைமையேற்று நடத்தினார் என்பதனால் அவருடைய சொத்துக்கள் எல்லாம் ஜப்தி செய்யப்பட்டு அதை வந்து இந்த இழப்பீடுகளை சரி செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தவிர 22 பேருக்கு வந்து தண்டனை உறுதியாகி இருக்கிறது. 116 பேர் இதுல வந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம தலைமை காவலர் விஜயகுமார் அப்போது பலத்த காயமடைந்தார். அதே போல பெண் காவலர் ராஜலட்சுமிக்கும் அப்பொழுது அடிபட்டது. அவங்க 2 பேருக்கும் தலா 10 லட்சம் ரூபாய் கொடுப்பதற்காகவும் சொல்லியிருக்கிறார்கள். இப்படியாக இந்த தீர்ப்பு வந்திருக்கிறது.
இதுல வந்து 4-5 கேஸ் நினைக்கிறேன். இது இந்த எல்லா கேஸ்லயும் குவாண்டம் ஆஃப் பனிஷ்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. சில இவ்வளவு ஆண்டுகள் சிறை அப்படின்னு
ஆமா ஆமா கொடுத்திருக்காங்க. 2 பேருக்கு 14 ஆண்டு சிறை கொடுத்திருக்காங்க. 6 பேருக்கு 7 ஆண்டு சிறை, 14 பேருக்கு 1 முதல் 4 ஆண்டு சிறை.
இது கொடுத்துருக்காங்க. ஓரளவு நல்ல பனிஷ்மெண்ட் தான் அப்படின்னு பார்த்தாலும் இது போதாது என்பது என்னோட கருத்து ஒன்று. ரெண்டாவது, இந்த அளவு குவாண்டம் ஆஃப் பனிஷ்மெண்ட் இந்த கேஸுக்கு கொடுத்துருக்கிறதுனால இந்த கேஸில் ஏதோ ஒரு நீதி வந்து விட்டது, அதையும் நான் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. ஏன்னா இந்த கலவரம் முடிஞ்ச உடனே என்ன பண்ணாங்க, மாதனூர் பக்கத்துல ஒரு கல்யாண மண்டபத்துல எனக்கு தெரிஞ்ச ஒரு 200 பேர்கிட்ட ஏதோ பிடிச்சு கொண்டு போய் அந்த நேரத்துல கொண்டு வச்சாங்க. 2015 உள்ள ஞாபகத்தை வச்சு சொல்றேன். அதுக்கப்புறம் அதுல இருந்து கொஞ்சம் ஆளுகளை கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸை வச்சு கொஞ்சம் ஆளுகள்லாம் வெளில வந்தாங்க, அதாவது அந்த எஃப்ஐஆருக்குள்ளேயே சிக்காம. அப்புறம் இந்த வழக்கு நடந்தது. இந்த வழக்குல நான் ஹிந்து சமுதாயத்தை இந்த விஷயத்துல நான் கண்டிப்பாக குறை சொல்லி ஆக வேண்டும்.
இதுல பலர் சாட்சிக்கு போகக்கூட இல்லை சொல்றதுக்கு. அதனால அரசு வழக்கறிஞர்களை நம்ம உடனே குற்றம் சாட்டி விட முடியாது. ஒரு டியூட்டிஃபுல் சிட்டிசனாக அவங்க போயிருக்கணும். அதுக்கு நம்ம அவங்கள குற்றம் சொல்ல முடியாது. ஏன்னா இப்ப பாருங்க, கம்பத்துல ஒரு முல்லா இந்த நாட்டை பிடிக்கணும்னு பேசினா, ஒரு டியூட்டிஃபுல் சிட்டிசனா நம்ம அந்த விஷயத்த சொன்னோம், நம்ம மேல கேஸ் போட்டிருக்காங்கல்ல.
ஆமா.
இப்ப இதே மாதிரிதான் மக்களுக்கும் வந்து இவனுங்களை நம்பி போனா நாளைக்கு நம்ம நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு இந்துக்களுக்கும் தோணுது. நான் இப்ப அதுக்காக இந்த கேஸ் விஷயத்த சொல்றேன்னா, காவல்துறையின் மீது தாக்குதல் நடக்கும் போது காவல்துறைக்கு பாதுகாப்பாக சமுதாயம் இருக்க வேண்டும், இது சமுதாயத்தின் கடமை. ஆனா காவல்துறை இந்த மாதிரியாக துரோகிகளுக்கு சாதகமாக நடந்து கொள்ளும் போது சமுதாயத்துக்கு காவல்துறை மீது உள்ள நம்பிக்கை கெட்டுவிடும். அதுக்கு இந்த வழக்கு ஒரு உதாரணம். இன்னும் நிறைய பேருக்கு வந்து கன்விக்ஷன் கிடைச்சிருக்கும், ஆனா பலர் சாட்சி சொல்வதற்கு செல்லவில்லை. காரணம் என்ன அப்படின்னு சொன்னான்னா பயம்தான். அந்த பயம் வருவதற்கு காரணம் காவல்துறையின் நடவடிக்கையும் கூட. இதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இது ஒரு ஆஸ்பெக்ட் இந்த தண்டனையோடதுல. இந்த நீதிபதி அவர்கள் ஏதோ இன்னைக்கோ நாளைக்கோ ரிட்டையர்ட் ஆக போறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு நல்ல தீர்ப்பை இந்த அம்மா கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஜட்ஜ் என்ன பண்ணுவாங்க, சாட்சியை வச்சுதான் அவங்க வந்து கொடுக்க முடியும். சாட்சி வராட்டாச்சுன்னா என்ன பண்ண முடியும்? ஆனால் நம்ம அதை வந்து ஒன்று குத்தம் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை அதுல. அதே நேரத்தில் இன்னொரு விஷயமும் நம்ம கவனிக்கணும். இந்த தீர்ப்பு 26ஆம் தேதியோ நோ வர வேண்டியது.
ஆமா,
விநாயகர் சதுர்த்தி வருது. விநாயகர் சதுர்த்திக்கு உள்ள நேரத்துக்கு முன்னாடி இந்த தீர்ப்பு வந்ததுன்னா ஏதாவது பிரச்சனை வந்து விடக்கூடாதுன்னு தீர்ப்பு கொஞ்சம் பின்னாடி அறிவிக்கப்பட்டது. இன்னொரு வேடிக்கை என்ன அப்படின்னா, எனக்கு கிடைத்த தகவல் படி அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவல்துறையினர் எல்லா ஹிந்து அமைப்புகள் இவங்களெல்லாம் பேசி தீர்ப்பு எப்படி வேணாலும் வரலாம், சாதகமா வந்தாங்கன்னா ஹிந்துக்கள் வெற்றின்னு ஒன்று பட்டாசு போடக்கூடாது, நீங்க வெற்றின்னு போஸ்டர்லாம் அடிச்சு ஒட்டிடக்கூடாது, அதே நேரத்துல தோத்து போயாச்சுன்னா நீங்க வந்து அதுக்கு எதிராக இப்படி எல்லாம் போஸ்ட் ஒட்டிடக்கூடாது அப்படின்னு வேண்டுகோள் எல்லாம் காவல்துறை வைத்ததா. நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். பாதிக்கப்பட்டது காவல்துறை பெருமளவில்.
உண்மை.
ஆனா இதை கொண்டாடக்கூடாது அப்படின்னு காவல்துறை சொல்லுதுன்னா எந்த அளவு துலுக்க பயங்கரவாதத்துக்கு காவல்துறை பயந்து இருக்கிறதுங்கிறதுக்கு இதையும் கூட ஒரு எக்ஸாம்பிள் இருக்க முடியாது. கேட்டா லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஒரு அயோக்கியன்னு ஒரு நீதிமன்ற தீர்ப்பு சொன்னதை நான் பாராட்டி விடக்கூடாது அப்படின்னா இது எந்த இப்படி ஒரு மத நல்லிணக்கம் முதல்ல தேவையாங்கிறத நம்ம முதல்ல முடிவு பண்ணணும். செய்ததை மட்டும் அயோக்கியத்தனம். சரி, இந்த தீர்ப்போடு இன்னொரு ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். ஜீசஸ்னு பேர் போட்ட ஒரு லாரி அந்த நேரத்தில் தாக்கப்பட்டது. அந்த இதுல வர்ற நேரத்துல லாரிக்காரர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க மாட்டார்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் அந்த நேரத்துல வீடியோல வந்து அந்த நேரத்துல 2015 வந்து அவன் செத்து போனது வந்து மெட்ராஸ்ல, மெட்ராஸ்ல இருந்து இந்த பாடிங்கிறது அங்க போகுது. பேப்பர்ல வந்த செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய முஸ்லீம் கடைகள் எல்லாம் முதலிலேயே அடைக்கப்பட்டன. 2015 பேப்பர்ல வந்தது. ஏன்னா நம்ம அதை பத்தின டாக்குமெண்ட்ரி அப்பவே நம்ம எடுத்தோம், அதனால நமக்கு நல்ல ஞாபகம் இருக்கு அந்த பேப்பர் ஸ்டேட்மெண்ட் எனக்கு. அப்ப இது ஒரு திட்டமிட்ட கலவரம்ங்கிறது கிளியர் ஆகுது. நீங்க வந்து பாடி அங்க கொண்டு போனோடனே இந்த துலுக்கங்கடை மட்டும்தான் அடைச்சிருக்கான் அப்படின்னா இவன் கலவரம் பண்ண போறான். இப்போ இதுல இந்து கடைகள் வேற சொத்துக்களும் பாதிக்கப்பட்டிருக்கு, அரசாங்க சொத்து இல்லாம. சரி, அரசாங்க சொத்துக்கும் காவலர்களுக்கும் காம்பன்சேஷன் சொல்லிட்டேங்களே, இப்ப இந்த பாதிக்கப்பட்ட ஹிந்து கிறிஸ்தவ வண்டிகள் கடைகள் இதுக்கு வந்து யாரு காம்பன்சேஷன் கொடுக்க போறாங்க? பெரிய அளவுல பாதிக்கல, அதிகமான பாதிப்பு அரசு சொத்துக்கு தான், அதுல மாற்று கருத்து இல்லை. இங்கேயும் ஒண்ணு ஒத்த பாதிக்கப்பட்டிருக்கு. சண்டை அரசாங்கத்துக்கும் துலுக்கனுக்கு இடையில தான் பாதிக்கப்பட்டதுக்கு. ஆனா அந்த ஜீசஸ்ங்கிற லாரியை ஏன் பிடிச்சி அடிச்சாம்னா அதுக்கு பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தாங்கன்னா, நீங்க முதல்ல இந்த கேஸ் வந்து ரைஸ் முதல்ல இவனை வந்து கூட்டு போனது பள்ளிகொண்டா ஸ்டேஷன்ல. அந்த பள்ளிகொண்டா ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் ஒரு கிறிஸ்தவரா, அவர் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர் தான். அதை தெரிந்து கொண்டு இந்த லாரியை வந்து அன்னைக்கு குறிப்பிட்டு இவங்க அடிக்கவும் செய்தாங்க. இது அன்னைக்கு நடந்த சம்பவம். மதவெறி எப்படி இருக்கு பாருங்க. இப்படி ஒருத்தன் பண்ணுனா இவன் பண்ணிட்டான்னு சொன்னா அது குத்தம், இதனால மத கலவரம் வரும். ஏன்னா மத கலவரங்கிற பேர்ல அடுத்த ஒருத்தன் அடிச்சிருக்கானே, அதை பத்தி யாரும் சொல்ல பேசப்படாது. அதை நம்ம அப்படி சொன்னோம்னா, அவன் செய்தாங்கிறத நீ சொன்னீன்னா அது மத கலவரத்தை தூண்டும். ஆனா மத கலவரத்தை செய்யறது வந்து தப்பு கிடையாது. அதான் இப்ப இந்த நாட்டோட தலையில எழுத்து இந்த சட்டமும் கூட. அடுத்தது நம்ம இந்த வழக்குல பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த கலவரத்துல பெண் காவலர்கள் மீது கடுமையான தாக்குதல் நடக்கப்பட்டதுன்னா ஒரு மானபங்கம் செய்யப்பட்டார்கள். 1-2 ஆட்கள் இல்லை, நல்லா தெரிஞ்சுக்கணும். ஆனா இந்த வழக்குல இப்போ ஒரு மேல் போலீஸுக்கும் ஒரு ஃபீமேல் போலீஸுக்கும் மட்டும்தான் இப்ப காம்பன்சேஷன் வழங்கப்பட்டிருக்கிறது.
மட்டும்தான் காம்பன்சேஷன்.
நியாயத்துக்கு அன்னைக்கு டியூட்டியில் இருந்த எல்லா பெண் காவலர்களுக்கும் ஆண் காவலர்களுக்கும் காம்பன்சேஷன் வழங்கணும். ஏன்னா ஒட்டுமொத்தமா அங்க உள்ள போலீஸ்காரங்க வந்து சீஃப் மினிஸ்டருக்கு லெட்டர் எழுதுறாங்க, இனிமே இந்த மாதிரியான கலவர இடங்கள்ல எங்களுக்கு டியூட்டி போடாதீங்க. எந்த அளவுல அவங்களுக்கு மென்டல் ட்ரோமா இருக்கும். போலீஸ்காரங்களுக்குள்ள பல விஷயங்கள் நம்ம வந்து தப்புன்னு பேசுறோம். ஆனா ஒரு மனிதராக நீங்க அந்த இடத்துல இருந்து பாருங்க. அந்த நேரத்துல ஒரு வீடியோ வெளியிடப்பட்டது, அதை வச்சு நம்மளும் ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணியிருந்தோம். அதுல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னானே, இந்த ஜவா கொரிலான்னு இப்போ அவர் வந்து இந்த பாபநாசம் எம்எல்ஏயா இருக்கா அப்படி, அவர் தான் இந்த ரவுடித்தனம் பண்ண கட்சியின் தலைவர். இவர் இந்த போறார், போகும்போது இந்த பொம்பளை போலீஸ்கள்லாம் சொன்னாங்க எப்படின்னா, ஒவ்வொரு மாடியிலிருந்து கல்லால் அடிச்சாங்க, எங்களை இப்படி எல்லாம் பண்ணாங்க, இதை பாருங்க, இந்த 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 அம்மாவுக்கு பக்கத்துல ஒரு அம்மா, இவங்களுக்கு எப்படி அடிபட்டிருக்கு, இவங்களுக்கு எப்படி பட்டிருக்கு, நிறைய அந்த போலீஸ் துறையை சேர்ந்த பெண்கள் அந்த ஆஸ்பத்திரியில இருந்தாங்க. உங்க வீட்லயும் பெண்கள் இல்லையா? இந்த கேள்வியெல்லாம் அந்த அம்மா கேட்டுதாங்க அன்னைக்கு. அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து அந்த அம்மா இந்த கேள்வியெல்லாம் அன்னைக்கு இந்த கொரில்லாட்டு கேட்டது. அதுக்கு இந்த கொரில்லா எந்த வார்த்தையும் பேசல. அப்போ இவ்வளவு தூரம் திட்டமிட்டு பெண்கள் தாக்கப்பட்டிருக்காங்க. அப்போ அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்? நாளை ஒரு இடத்துக்கு போஸ்டிங் போகும்போது அவங்க சிந்தனை, இந்த ட்ரௌமாங்க கூடியது அவங்களை எவ்வளவு தூரம் பாதிச்சிருக்கும். அப்ப அவங்களுக்கு ஏன் காம்பன்சேஷன் அறிவிச்சிருக்கணும். அதுல இன்னொரு ஒரு தவறான விஷயம் நடந்தது என்ன அப்படின்னா, எப்படி காவலர்கள் லெட்டர் எழுதுறாங்க சீஃப் மினிஸ்டருக்கு, எங்க ஹோம் செக்ரட்டரி கூட பார்க்க போலேங்க இவ்வளவு போலீஸ்காரங்க பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறம். வேற ஒரு போலீஸ்காரர் சொல்றேன், நான் சட்டை அவுத்து போட்டு உடனே நான் போலீஸ்காரன்னு தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு. இது எல்லாத்தையும் கூட ஒரு கொடுமை என்ன, 1998 கோயம்புத்தூர்ல பிப்ரவரி மாசம் அத்வானி அவர்கள் வரும்போது ஒரு வெடிகுண்டு வெடிப்பு நடந்தது. அந்த நேரத்துல நடந்ததுக்கு அப்புறம் எப்படின்னு சொன்னான்னா, இந்த எல்லா இடத்தையும் குண்டெல்லாம் வெடிச்சுட்டு போகும்போது ஆஸ்பத்திரியிலையும் குண்டு வெடித்தது நம்ம பார்த்தோம். ஆம்பூர் கலவர நேரத்துல நீங்க கவனிச்சீங்க அப்படின்னு சொன்னா, இந்த கலவரம் நடக்கக்கூடிய நேரத்துல ஒரு 1000க்கும் மேற்பட்ட துலுக்கம் வந்து அந்த ஆம்பூர் ஆஸ்பத்திரியில உட்கார்ந்துருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சாதாரண இந்துக்கள் சில போலீஸ்காரங்களை அந்த ஊர்ல இருந்து 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர் தள்ளி கொண்டு போய் பல ஆஸ்பத்திரியில சிகிச்சைக்கு கொண்டு போய் சேர்த்தார்கள். இந்த செய்தியெல்லாம் நம்ம 2015 பார்த்தோம். ஆஸ்பத்திரி அவங்க கண்ட்ரோல்ல இருந்ததுங்க. அப்போ இந்த சஃபரான போலீஸ்காரங்களுக்கு நீங்க வந்து என்ன காம்பன்சேஷன் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது? அப்ப நம்ம வந்து ஏவல் துறையை நீங்க அந்த காவல்துறையை பயன்படுத்துறீங்க, ஆனா அந்த மனிதர்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? நீங்க பண்றதே அயோக்கியத்தனம். அந்த துறைக்கு அரசாங்கம் இந்த துறைக்கு செய்யக்கூடிய அயோக்கியத்தனம், பச்சை அயோக்கியத்தனம். நான் எப்பவுமே அது சொல்ற விஷயம்தான். மேல இருக்கக்கூடிய அதிகாரிகள் அவர்கள் வசதிக்காக என்டையர் டிபார்ட்மெண்ட்டையும் குட்டிச்சோராக்கி வச்சிருக்காங்க. இப்ப இந்த சாதாரண இந்த போலீஸ்காரர்களுக்கு இன்னும் சொல்ல போயாச்சுன்னா, ஒரு பெண் அவங்க தான் இன்னைக்கு அங்க எஸ்பியா அந்த ஸ்பாட்ல இன்னைக்கு அவங்க மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டது. அப்ப எவ்வளவு ஒரு கொடூரமான ஒரு இன்சிடென்ட். அப்போ அதுக்கு வந்து சாட்சி சொல்ல நிறைய பேர் போலேங்கிறது உண்மை. ஏன்னா நான் அதெல்லாம் விசாரிச்சேன். இப்ப சாட்சி சொல்வதற்கு கூட எல்லாரும் பயப்படக்கூடிய அளவுக்கு பயங்கரவாதிகளை வளர்த்து விட்டு இருக்கிறது யார்? இந்த கேள்விக்கு அரசாங்கம் பதில் சொல்லி ஆகணும். ஆனால் ஒரு நாட்டின் பிரஜையாக என்ன இன்னல்கள் நமக்கு வந்தாலும் நம் தேசத்தை பாதுகாப்பதற்கு நம்ம வந்து தியாகம் செய்வதற்கு சாதாரண மனிதனும் தயாராக இருக்க வேண்டும். இது என்னோட வேண்டுகோள்.
எப்படி இராணுவம் இந்த நாட்டோட ஃபர்ஸ்ட் லைன் ஆஃப் டிஃபென்ஸ் எல்லையிலையோ, இன்டர்னல் செக்யூரிட்டியை பொறுத்தளவுல காவல்துறை என்பது நமக்கு ஃபர்ஸ்ட் லைன் ஆஃப் டிஃபென்ஸ். பேசுறான் ரோட்ல இந்த ஜைனுலாப்தீன் அன்னைக்கு, நீங்க எவ்வளவு போலீஸ்காரங்கடா இருந்துருவிய, நாங்க எவ்வளவு பேர் இருக்கோம் தெரியுமா, வா ரோட்ல வா, வீதிக்கு வீதி பார்த்துடலாம் பேசினா. ஆனா இன்னைக்கு அவன் மேல என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? அப்போ அன்னைக்கு இந்த காவல்துறைக்கு சாதகமாக இந்துக்கள் என்று வீதியில் இறங்கியிருந்தா நாளைக்கு இந்த மாதிரி 10 பேர் பேசியிருப்பாங்க, இல்லை இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்குமா, இல்லை இப்படிப்பட்ட ஒரு வழக்குல வந்து மக்கள் கோர்ட்டுக்கு போறதுக்கு பயந்து சாட்சி சொல்லாம போக இருந்திருப்பாங்களா? அப்ப என்ன நம்ம கவனிக்கணும் அப்படின்னா, காவலர்களும் காவல் நிலையமும் தாக்கப்பட்ட வழக்குல கூட சாட்சிகளை ப்ரொடெக்ட் பண்ணுவதற்கு இன்னைக்கு காவல்துறையால முடியல அப்படின்னு சொன்னா எந்த அளவு காவல்துறையினர் கைகள் கட்டப்பட்டிருக்கின்றனங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இதே கட்சி, எந்த கட்சி இன்னைக்கு இந்த கலவரத்துக்கு காரணம் என்று இன்று நீதிமன்றம் தீர்ப்பளித்ததோ, இன்றைய ஆளும் கட்சியின் கூட்டணி கட்சி அது. அப்ப எப்படி ஒரு ஃபியர் இல்லாம ஒரு ஃபேரா வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் ஆப்ரேட் பண்ணிருக்க முடியும்? எவ்வளவு இன்னல்களை வந்து அந்த போலீஸ்காரர் சந்திச்சிருப்பார். அப்ப அரசியல் காரணத்திற்காக இந்த தேசத்தின் பாதுகாப்பை இவர்கள் அடகு வைத்திருக்கிறார்கள் என்பதற்கு இந்த நீதிமன்றத்தின் தீர்ப்பும் ஒரு. ஆனால் இதையும் மீறி இந்த குவாண்டம் ஆஃப் பனிஷ்மெண்ட் ஒரு ஜட்ஜு கொடுத்திருக்காங்கன்னா அந்த அளவுக்கு இந்த கேஸை நடத்துவதற்கு பல நியாயமான காவல் அதிகாரிகளும் வேலை செய்திருக்கிறார்கள் என்கிறது இதோட இன்னொரு சைட்ல தெரியுது. அதனால இது நமக்கு ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய விஷயம். இப்படி கைகள் கட்டப்பட்ட ஒரு காவல்துறையால் இந்த அளவு செயல்பட்டு ஒரு விஷயத்திற்கு தீர்ப்பு வாங்க முடியும் என்பது உண்மைக்குமே ஒரு பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ரெண்டாவது, இதுல ஒரு குரூஷியல் ஆஸ்பெக்ட், இது என்னைக்குமே போலீஸ் டிபார்ட்மெண்ட் சொல்ல மாட்டாங்க. ஆனா இதை வந்து அந்த நேரத்திலேயே நான் 2015 BSRC வெப்சைட்லேயே இதை பத்தி நான் எழுதியிருந்தேன். இதுல பாத்தீங்கன்னா மாடியிலிருந்து சர் சர் சர்னு கல் வந்ததுன்னு அந்த போலீஸ்கார அம்மா பேட்டி கொடுக்கும்போது சொல்லுது. இதே மாதிரி தான் காஷ்மீர்ல வந்தது, பாலஸ்டீன்லயும் இதே மாதிரியான தாக்குதல்கள் தான் கல்லை வச்சு. டெல்லி ரயாட்ஸ் வரும்போது இதே மாதிரியான தாக்குதல் தான். ஸோ இந்த மோடஸ் ஆப்பரண்டி ஆஃப் டெரர், அதாவது காசாவானாலும் பாலஸ்டைன் ஆனாலும் டெல்லி ஆனாலும் ஆம்பூர் ஆனாலும் ஒன்று போல இருந்ததுன்னு அப்ப நான் எழுதியிருந்தேன். இது சம்பந்தமாக ஹிந்து முன்னணிக்குள்ள
ஆவணப்படத்துல
ஆவணப்படத்திலும் இது குறிப்பிடப்பட்டிருந்தது. அப்போ இந்த வழக்கு என்பது ஏன் வந்து ஒரு உச்சகட்ட ஒரு கவனத்துடன் இது டீல் செய்யப்பட்டிருக்க வேண்டும் அப்படிங்கக்கூடியத நம்ம யோசிச்சிருக்கோம். அப்ப இது காஷ்மீர் காசா பயங்கரவாதத்துக்கு நிகரான ஒரு பயங்கரவாத செயல் என்ற பார்வை காவல்துறைக்கும் இல்லை, தமிழ்நாடு அரசுக்கும் இல்லை, ஏன் மத்திய அரசுக்கும் இல்லை. மத்திய அரசு இந்த கேஸை வந்து எங்கிட்ட கேட்டா எடுத்திருக்கணும்.
என்னைய கொண்டு நீங்க இந்த கேஸை எடுத்திருக்கணும். அன்னைக்கு மோடி ஆட்சி தானே இருந்தது, இன்னைக்கு என்ன இந்த கேஸை டேக் ஓவர் பண்ணியிருக்கணும். ஏங்க, ஒரு போலீஸ் ஸ்டேஷனை போய் லூட் பண்றான், போலீஸ் வெஹிக்கிளை ஓவர் டர்ன் பண்றான், எரிக்கிறான், பெண் காவலர்களை மானபங்கப்படுத்தினா. அப்போ ஒரு காவல்துறையினருக்கே வந்து இன்னைக்கு அவங்களால வந்து ஒரு லா அண்ட் ஆர்டரை என்ஃபோர்ஸ் பண்றதுக்கு இன்னைக்கு வழி இல்லை, அவங்க பாதுகாப்புக்கே பிரச்சனை அப்படின்னா அந்த ஊர்ல இருக்கிற சாதாரண ஹிந்துவுக்கு என்ன பாதுகாப்பு? சரி, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி இவ்வளவு பேர் பிசிஜ் பண்ணியிருந்தாங்களே, அப்ப இவ்வளவு பேரும் அப்ப வந்து அந்த கலவரத்துக்கு ஆதரவானவர்கள் தானே. நீங்க மாட்டிக்கிட்ட முக்கியமான சில ஆளுகளை பிடிச்சாங்க. ஒரு ஒட்டுமொத்த சமுதாயமா நீங்க கூட தன்னை ரோட்ல வந்து நின்னுது. இந்த வீடியோ எல்லாமே இருக்கே நம்ம கையில தான் இப்ப. அப்போ பெருவாரியாக ஒரு சமுதாயம் வந்து பயங்கரவாதிகளை ஆதரிக்கும் போது நீ பயங்கரவாதியை மட்டும்தான் சொல்லணும், மற்றவனை பத்தி பேசக்கூடாது. எப்படி ஃபுட்பால் மேட்ச் இருக்கு, ஃபுட்பால் மேட்ச்ல வந்து போகக்கூடிய சென்டர் ஃபார்வர்டு கோல் அடிக்கிறாரு. சென்டர் ஃபார்வர்டு கோல் அடிக்கிறாருன்னா அவரை சும்மாவா அடிக்க முடியும்? இங்கிருந்து கோல் கீப்பர் வந்து எதிராளி அடித்த பாலா பண்ணி அங்கேருந்து பேக்குக்கு அனுப்பிச்சு அவன் அங்கேருந்து left right centre forward centre left எல்லா இடமும் சுற்றி கடைசியாக கிட்ட வரும்போது அவன் அங்கேருந்து ஒரு கோல் அடிக்கிறான். கோல் அடிச்சவன் மட்டும் ஹீரோ இல்லை, இல்லை இந்த 10 பேரும் சேர்ந்து, இந்த 10 பேர் உதவி இல்லாமல் இந்த 11வது ஆள் கோல் அடிச்சிருக்க முடியாது இல்ல. அதனால இந்த 22 பேர் மட்டுமே குற்றவாளிகள் அப்படிங்கக்கூடியது இந்த குவாண்டம், இந்த நம்பர்ஸ், இது வந்து திருப்தி அளிக்கப்படக்கூடிய விஷயமாக இல்லை. இதுக்கு காரணம் வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி சாட்சிகள் சரியாக வராமல் இருந்த காரணமாக இருக்கலாம். இல்லைன்னா எந்த அளவு பவர்ஃபுல்லா வந்து ப்ராசிக்யூஷன் இந்த கேஸை வந்து ப்ரெசன்ட் பண்ணினாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஸோ இது ரெண்டும் தெரியாமல் அந்த பார்ட்டில் நம்ம வந்து கருத்து சொல்ல முடியாது. ஆனால் என்னை பொறுத்தளவில் இந்த குவாண்டம் ஆஃப் பனிஷ்மெண்ட் இதெல்லாம் கொஞ்சம் நல்ல விஷயமாக நான் பார்க்கிறேன். அதே நேரத்தில் இவ்வளவு பெரிய நம்பர் அக்யூட்டல், இது வந்து நமக்கு உண்மைக்குமே வருத்தத்தை அளிக்கிறது. ரெண்டாவது, ஒரு காவல்துறைக்கு எதிரான ஒரு பயங்கரவாத ஒரு விஷயத்திற்கே சாதாரண மனுஷன் சாட்சி சொல்வதற்கு தயங்குகிறான் என்றால், இப்படிப்பட்ட ஒரு அச்ச உணர்வு சமுதாயத்தில் இருக்கும் என்றால், பயங்கரவாதத்துக்கு எதிரான போராட்டத்தில் எப்படி இந்த நாடு வெற்றி கொள்ளப் போகிறது என்ற ஒரு அச்ச உணர்வும் இன்று என்னிடம் வருகிறது. அதனால இந்த கேஸை பொறுத்தளவுல துலுக்கர்கள் தரப்பிலிருந்து எப்படியும் அதுக்கு அப்பீல் போவாங்க, போகாம இருக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கல, எப்படியும் போவாங்க. ஆனா ட்ரையல் இனி நடத்தவும் முடியாது.
ஆனா எப்படி இந்த கேஸை வேற ஏதாவது ஏஜென்சிக்கு மாற்ற முடியுமா, என்ன பண்ண வாய்ப்பு இருக்கு, இந்த மாதிரி சில விஷயங்களை அரசாங்கம் யோசிக்கணும். இப்ப அஸ்லாம் பாட்ஷா அப்படிங்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சி எம்எல்ஏ மேல இப்ப வந்து இந்த கட்டணம். அப்ப வந்து ஒரு விஷயம் தெளிவாகுது, ஒரு எம்எல்ஏயின் ஆசீர்வாதத்துடன் தான் இந்த நடந்திருக்கு.
அவர் இப்ப இறந்தும் போயிட்டார் அவரு.
அவர் போய் இறந்து போயிட்டார். ஆனா இப்ப நீங்க வந்து அவரோட சொத்தனால எடுத்து பண்ண சொல்லியிருக்கேன். இதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் பெருங்கலவரம் நடந்தது. அப்ப அங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ஜவஹர்லா வந்து அப்ப அங்க எம்எல்ஏயாக இருந்தார். ஸோ இப்போ இவங்க எங்கெங்கெல்லாம் எம்எல்ஏ பத்திவட்டிப்பட்டியில பாத்தீங்கன்னா நாகூர் மீரான் தாசில்தாரா இருக்காரு, அரசாங்க இல்லத்தை துலுக்கணவு கொடுக்கறதுக்குன்னு கிளம்பியிருக்காங்க. ஸோ எங்கெங்கெல்லாம் இந்த மாதிரியான ஒரு அத்தாரிட்டியில் இவனுங்க வர்றானுங்களோ இவனுங்கெல்லாம் இந்த வேலையை செய்வார்கள். இது வந்து numbers, statistics, it is a proof. அதனால அரசியல் கட்சிகள் துலுக்க ஓட்டு வேணும், கிறிஸ்தவ ஓட்டு வேணும், இல்லைன்னா இந்த ஜாதி ஓட்டு வேணும், அந்த ஜாதி ஓட்டு வேணும், இந்த மாதிரியான அரசியல்களில் ஈடுபட்டு இவனுக்கு இவ்வளவு சீட்டு கொடுக்கணும், இவனுக்கு அவ்வளவு சீட்டு கொடுக்கணும்னு அரசியல் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா நாளைக்கு இந்த நாட்டோட நிலை என்னாகும் என்பதற்கு இந்த கேஸ் வந்து ஒரு சாட்சியாக பார்க்கப்பட வேண்டும். இப்போ நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, பாட்ஷா குண்டு வைப்பதற்கு முன்பு அவனை காணிச்சு கொடுத்ததே அரசாங்கத்தில் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி ஜைனுலாப்தீன் சொன்னார். அப்ப ஜைனுலாப்தீன் சொல்லும் போது அவர் இந்த ஜவாஹர்லா இவங்க எல்லாம் சேர்ந்துதான் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்துல இருந்தாங்க. நீங்க அம்புட்டு பெரிய யோக்கியன்னு எப்படிடா இந்த கலவரம் நடந்தது 2015ல? 1998லயே இவனுக்கு யோக்கியமா இருந்தானுங்களாம் அப்படின்னு இவனுங்க. இதுல வேற ஒரு துர்க இந்த ஜெயா டிவிலையும் ஆங்கரா இருக்க ஒரு ஆள், அந்த ஆள் வந்து ஒரு தனியார் ஒரு யூடியூப் சேனல்ல வச்சு இவங்களை கூப்பிட்டு பேட்டி எடுத்து இவனுங்கெல்லாம் யோக்கியம் யோக்கியன்னு காட்டுறதுக்குன்னு ஒரு ஷோ நடத்துறாரு. ஜெம் டிவியா, ஜெம் டிவின்னு ஏதோ ஒரு டிவியில.
ஜெம் டிவி.
இப்ப அன்னைக்கு அவ்வளவு தூரம் யோக்கியம் பேசின கூட்டம் தான் இன்னைக்கு இப்போ வந்து இதா இருக்கு. அதனாலதான் அன்னையிலிருந்து நான் சொல்லிட்டு இருக்கிற விஷயம் என்னன்னா, அபுபக்கர் சித்திக்கு கைது செய்யப்பட்ட உடனே நான் சொன்னேன், பழைய கேஸ் எல்லாத்தையும் நீங்க ரீஓபன் பண்ணணும், இந்த அவ்வளவு பயில்களுக்கும் பயங்கரவாதத்துக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு ஆரம்பத்திலிருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது மீண்டும் இந்த வழக்கினால், இந்த தீர்ப்பில் இது மீண்டும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும்.